தலைமுறைகள் கடந்தும் நாற்பத்தெட்டு வருடங்களாக சுவையான சமையலுக்கு மக்களின் அபிமானம் சக்தி மசாலா.
pregnancy க்கு வந்துட்டு பல வருஷங்கள் நான் ட்ரை பண்ணேன். அது வந்துட்டு எனக்கு கிளிக் ஆகலை. குழந்தை இன்னும் வந்துட்டு நமக்கு வரலையே வரலையே, எந்திரிக்கும் போதே ஒரு மாதிரி பட பட படன்னு இருக்கும். ரெண்டரை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு இப்போ ஒரு குழந்தை வந்திருக்கு. The baby should be safe. குழந்தை பிறந்தோடனே எல்லாருக்கும் எப்படி இருக்கும், that was the happiest moment in my life அப்படின்லாம் இருக்கும்ல. பட் அந்த மூமெண்ட் எனக்கு சந்தோஷமான்னு கேட்டால் சந்தோஷம் தான் எனக்கு ஃபீல் ஆகல. நான் வந்துட்டு எங்கள் அப்பா கிட்டலாம் உட்காந்து ஒரு தடவை அழுதுட்டு சொன்னேன், எல்லாருமே குழந்தைய பார்க்க வரவங்க கொஞ்சறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, நான் கொஞ்சவும் மாட்டேன்ற, போட்டோ எடுக்க மாட்டேன். Breast feeding is very painful initially. அதை தவிர எனக்கு ஒரு சிசேரியன் ஆச்சு, ஸோ அந்த ஸ்டிச்சஸ் பெயின். இதை தவிர we will bleed, periods இருக்கும், அது ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே போகும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தைரியம் இல்லாதது, பயப்படுறது, ஓவர் திங்க் பண்றது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே எனக்கு பர்சனலி இருந்தது. சினிமான்றது எப்பவுமே அப்பா வேணான்னு தான் சொல்லியிருக்காரு. From when all of us were young. அப்பா என்ன சொன்னாலுமே நாங்க கேட்டுப்போம்.
Aval vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் கல்யாணி. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய personality is truly an icon அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம சினிமால பார்த்து ரசிச்ச பர்சனாலிட்டிஸ் அவங்களுடைய மகள் இல்ல மகன் சினிமாவை சார்ந்தே இருந்து நம்ம பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு ஒரு பிரபலமான இயக்குனர் k.s.ravikumar அவர்கள் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய மகள் தன்னுடைய ஓன் கெரியர் பார்த்து சூஸ் பண்ணி அதுல பயங்கர சக்சஸ்ஃபுல்லாக இருக்காங்க. We have Maalica அவர்கள். வணக்கம் Maalica அவர்களை பத்தி இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க போறோம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணும்போது உங்களை பத்தி பல விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வந்தது.
வணக்கம்.
But I would love to hear from you. So introduce yourself and your family to us.
K S.ravikumar daughter அப்படின்ட்டு தான் வந்துட்டு எனக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் இருந்திருக்கு. அண்ட் இப்போ இந்த ஃபோர் இயர்ஸாக அந்த ஒரு இன்ட்ரடக்ஷனை வந்துட்டு மாற்றி I have created a self identity for myself. For now, I am a life coach, I'm an entrepreneur, I'm a TEDx speaker. And இது எல்லாத்துலேயுமே among everything that I do, என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் வந்துட்டு லைஃப் கோச்சிங் தான்.
நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இது வரைக்கும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்களுடைய மகள்னு சொல்லி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா.
ஆமாம்,
How much important it is for you to own your individuality?
அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு டு பி வெரி ஆனஸ்ட் எனக்கு வந்துட்டு இந்த ஃபோர் இயர்ஸாக தான் இன்னுமே அது அது எனக்கு பிடிச்சிருக்கு, புரியுது, இன்னும் அதுக்கு ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தோணுது.
Okay,
Because I never had a problem with being introduced as my appa's daughter, because I'm very proud of his work. But when people started recognizing me as a person, like oh இவங்களா, இவங்க Maalica அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்துட்டு எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. So more and more I started seeing that happiness.
absolutely.
I thought, okay, maybe you know uh, I can also do this, because I always thought எங்க family வந்துட்டு இட்ஸ் அப்பா who can create something for himself. அவருக்குன்னு ஒரு பாதையை அவர்னால மட்டும்தான் கிராஃப்ட் பண்ண முடியும் நான் நினைச்சேன். பட் இப்போ வந்துட்டு when I am realizing that இல்லை, with a lot of hard work and perseverance and determination even I can do it அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கே வந்துட்டு இந்த ஃபோர் இயர்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இனிமே தான் I think I'm gonna go on a bigger journey to do that even more.
So அப்பா வந்து ஒரு ப்ராப்பர் சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்காரு. எக்கச்சக்கமான திரைப்படங்கள். I think இப்போ கூட அவர் பயங்கர பிஸியாக ஃபிலிம்ஸ்ல தான் இருக்காரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஒரு பாத்வே சினிமா அப்படின்னு ஒன்று இருக்கு. பட் அதை தாண்டி இன்னொரு கெரியர் பாத் சூஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னவாக இருந்தது?
சினிமான்றது எப்பவுமே அப்பா வேணான்னு தான் சொல்லியிருக்காரு, from when all of us were young.
என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா ஏன் அப்படி சொல்றாரு ஏதாச்சும்?
இல்ல, என்னன்னா அப்பா என்ன சொன்னாலுமே நாங்க கேட்டுப்போம். அந்த மாதிரி like there is no questioning, at least when we were young.
Okay, there's no questioning.
இப்போ மேபி வந்துட்டு ஏதாச்சும் முடியாது அந்த மாதிரி இப்போ சொல்றோம், but from when we were young அதுக்கு மறு பேச்சே கிடையாது.
Okay
ஸோ வேணும்னா சிங்கிங் அது வேணா ட்ரை பண்ணுங்க அப்படின்னாரு, which again it didn't work out for me. Maybe ஒரு ஒரு சிங்கரா வரீங்கன்னா ஓகே, அதை தவிர வேற எதுவுமே சினிமால வந்துட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி he has always thought. So அதை அவர் சொல்லி சொல்லி வளர்த்தனாலே எனக்கு அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் போகல. அண்ட் இந்த ஃபீல்ட் லைஃப் கோச்சிங்ன்றது வந்துட்டு எனக்கே it came to me as a surprise தான். நான் வந்துட்டு ரொம்ப நாளா ஓ நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு நினைச்ச வந்த ஒரு ஃபீல்டு கிடையாது ரொம்பவே.
okay ரொம்ப ஆக்சிடென்டலா நடந்ததா?
Because தன்னம்பிக்கை, தைரியம் இல்லாதது, பயப்படுறது, ஓவர் திங்க் பண்றது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே எனக்கு பர்சனலி இருந்தது. ஸோ அப்ப வந்துட்டு நான் வந்துட்டு இன்னொரு லைஃப் கோச்சோடைய ஹெல்ப்பை நான் அணுகுறேன். ஸோ அவங்க கிட்ட போன போ போகும்போது என்னுடைய லைஃப் வந்து நிறையவே சேஞ்ச் ஆச்சு. I saw lot of difference. மறுபடியும் எப்படி லைஃப்ல வந்துட்டு ஹாப்பியா இருக்கிறதுன்றதே வந்துட்டு நான் கத்துக்கிட்டேன். ஸோ அப்பதான் வந்துட்டு I thought okay why not I do this for our women, because நான் சொன்ன மாதிரி இந்தியாவில விமெனுக்கு வந்துட்டு இதை பத்தி நிறையவே தெரியாது, எஸ்பெஷலி தமிழ் பெண்களுக்கு ரொம்பவே தெரியாது. ஸோ நம்ம இவங்களுக்கு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த ஒரு ஆக்சிடென்டல் ஃபீல்டு தான் இது, which turned out to be something great. இந்தியாவில் டாப் லெவல்ல இருக்கிற கோச்சஸ் கிட்ட இருந்தும் நான் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கேன், அப்ராட்லயும் நிறைய பேர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன். இந்த டாப் மோஸ்ட் இந்த வேர்ல்டு எல்லார்கிட்ட இருந்தும் ஐ ஐவ் காட், not எல்லார்கிட்ட இருந்தும் but the best of the best கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன்.
ஓகே,
ஒரு டுவெண்ட்டி த்ரீ சர்டிஃபிகேஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன். அண்ட் மைண்ட் வேலி யூனிவர்சிட்டின்னு வந்துட்டு அது யூரோப்ல இருக்கு. அது வந்துட்டு வேர்ல்ட்லே number one university for personal development. So நான் அங்கேயும் ட்ராவல் பண்ணி அங்கேயும் சர்டிஃபை ஆயிட்டு நான் வந்தேன்.
உங்களுடைய காலேஜாக இருக்கட்டும் இல்லை ஸ்கூலாக இருக்கட்டும், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எதுல இருந்தது, எது பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்க? What was your ambition?
சின்ன வயசுலேருந்தே அப்பா wanted me to become a doctor.
Okay
நீ வந்துட்டு டாக்டர் ஆகணும், அப்பாவுக்கு ரொம்ப பெரிய ஆசை. இப்ப வரைக்கும் சொல்வாரு. இப்ப இன்ஃபேக்ட் என்னோட தங்கச்சியும் டாக்டர் தான். பட் இப்ப வரைக்கும் அவர் சொல்வாரு, நான் வந்துட்டு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டது Maalica வை அப்படின்ற மாதிரி சொல்வாரு. Because it I don't know, he just had so much of அந்த ஒரு ஆசை that I should become a doctor. நானும் ஓகேன்னு தான் சொன்னேன். பட் then நான் டென்த் வந்ததுக்கு அப்புறம் I thought ஐயோ இவ்வளோலாம் படிக்கணுமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு I chose to be in computer science group.
<laughs>
And அது போனோடனே எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக இன்ஜினியரிங் நினைச்சாங்க. நான் அதையும் பண்ணல. I went and studied food technology and food out of nowhere.
okay, out of nowhere என்ன?
I mean அது ஏன் அதுக்கு போனேன்னு எனக்குமே இப்போ கேட்டா எனக்கே தெரியல. I just chose very randomly food technology.
but ரொம்ப ரேண்டமா. okay,
And அதுலேருந்து I did an M B A and I got married. அதுக்கப்புறமா I did a fashion technology course under Manish Malhotra. And அதுவும் ஃபேஷன் புட்டிக்கோ ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஐடியாவில் ஒரு சின்ன யூனிட் மாதிரி I started, which was going well. And அதுக்குள்ளே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஸோ அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஸோ pregnancy க்கு அப்புறமா லைஃப் கோச்சிங் இது அதுன்னு, ஸோ அப்படியே அந்த கியூரியாசிட்டிலேயே ட்ராவல் ஆயிட்டு இருக்க ஒரு பர்சன் தான்.
<laughs> ஸோ லைஃப் கோச்சிங் அப்படிங்கிறது வந்து இப்போ I think we are able to see a lot of coaches, to be very honest.
yeah Yeah யா
Personality development கோச்னு ஒன்று பார்க்குறோம், லைஃப் கோச்னு ஒன்று பார்க்குறோம், திடீர்னு ஹெல்த் மென்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், மென்டல் ஹெல்த் மென்டார்னு பார்க்குறோம். ஸோ நிறைய நிறைய டேர்ம்ஸில் வந்து சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நிறைய பேரை பார்க்க முடியுதுல்ல. எது சர்டிஃபைடு, எது சர்டிஃபைடு இல்லை, யார்கிட்ட உண்மையாலுமே நம்ம கைடன்ஸ் வாங்குறது, இப்படி ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் பல பேர் பல விஷயங்களை உள்ளே எடுத்துக்கிட்டு they're getting depressed. So to people out here, உண்மையாலுமே லைஃப் கோச்சிங் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் ஒரு மென்டார் கிட்ட போறோம்னா, இப்ப நம்மளோட எய்ம் வந்துட்டு ஒரு மலை மேல ஏறுறது தான் நம்ம எய்ம் அப்படின்னா, அந்த மலையை நம்ம பாக்குறோம், பட் எப்படி ஏற போறோம் எதுவுமே நமக்கு தெரியல. Can you do it by yourself? You can do it by yourself. நீங்களே ஏறிக்கலாம் அந்த மலையை, எப்படியோ ஃபிகர் அவுட் பண்ணி ஏறிடலாம். பட் அந்த மலையை ஏற்கனவே ஏறி இருக்க ஒரு மென்டார் கிட்ட போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல டீப்பா இருக்கும் பார்த்து போங்க, இந்த இடத்துல you might ஃபால் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி அந்த பாத்வேவை கரெக்டா சொல்லுவாங்க.
ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி.
இப்படி போங்க, லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்க. They will show you the pathway. They know the difficulties that they face in that journey. So அதுக்கேற்ற மாதிரி உங்களை கைட் பண்ணி நீங்க வந்துட்டு ஒரு நூறு நாள்ல ஏறக்கூடிய ஒரு மலையை அவங்க வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது நாள் இல்லை எழுபது நாள்ல உங்களை ஏற வைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் ஒரு மென்டார் கிட்ட போறதுக்கான இம்பார்ட்டன்ஸ். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, நம்ம யாருங்க சர்டிஃபை ஆயிருக்காங்க, யார் சர்டிஃபை ஆகலைன்றது. சி இது வந்துட்டு இன்னுமே ஒரு ப்ராப்ளமான விஷயம் தான். Because இந்தியாவில பொறுத்த வரைக்கும் எந்த சர்டிஃபிகேஷன்ஸ்க்குமே ஒரு ரெகுலேஷன் இல்லை, especially for the coaching industry. மித்த இண்டஸ்ட்ரீஸ்க்கு இருக்கு, பட் கோச்சிங் இண்டஸ்ட்ரியில ரெகுலேஷன் கிடையாது. So what I would recommend is that நீங்க வந்துட்டு ஒருத்தங்களுடைய சோஷியல் ப்ரூஃபை பார்த்து நம்ம போறோம். ஓகே, இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கு, which means they can do a good job அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க போறீங்கன்னா போங்க.
Yeah
Just go and try it out. See, no one size fits all. இப்போ என் மூலியமா நான் வந்துட்டு இன்னைக்கு டேட் படி பார்த்தீங்கன்னா நான் ஒரு எழுபதாயிரம் விமனுக்கு மேல நான் இம்பாக்ட் பண்ணியிருப்பேன். அதுவே கம்மி. நான் இத்தனை பேரை இம்பாக்ட் பண்ணியிருக்கேன்றனால என்னுடைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் ஆகுமான்னு கேட்டா நமக்கு தெரியாதே அது. Because உங்களுடைய நீட் வேற மாதிரி இருக்கலாம். Maybe you need help from a life coach, but from a life coach who operates from a different perspective கூட இருக்கலாம்.
okay
So I feel it's always better to try.
right
நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு if you feel okay, இவங்க சொல்றது எனக்கு வந்துட்டு அப்ளிகபிளா இருக்கு, இவங்க சொல்றது என்னால கேட்க முடியுது. என்கிட்ட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, மேம் எங்க ஹஸ்பண்ட் வந்து கேக்குறாங்க, இதை தானே நானும் உனக்கு சொல்றேன் வீட்டுல, அவங்க சொன்னா நீ கேட்டுக்கிற, அப்புறம் லைக் அது அதுக்கு வந்து நீ பேமெண்ட்டும் பண்ணி அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு நான் சொல்றது கேட்டுட்டு போயிடலாம். பட் அது விஷயம் கிடையாது. At the end of the day at least அவங்க நான் சொல்றதையாவது கேட்டு அவங்க லைஃப்ல ஒரு சில விஷயங்களை மாத்திட்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா அந்த result matters. And even the husbands are very supportive. At least அவங்க சொல்றதாவது கேட்டு நீ நல்லபடியா இருந்தீங்கன்னா போதும்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க.
<laughs>
But that's what I'm trying to tell you, like no one size can fit everybody. எல்லா ஒரு ஒரு மென்டாரோட இது எல்லாருக்குமே பொருந்துமானா அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தங்களுக்கு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்கலாம், மென்டாலிட்டி இருக்கலாம். So always try, work out ஆச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்க. If it's not working out, அதை நினைச்சு வந்துட்டு ஐயோ நம்ம இப்படி போய் ஏமாந்துட்டோமே, இது பண்ணிட்டோமே அப்படி நினைக்கிறதுக்கு பதிலாக life is always a learning journey. So okay, இது ஒரு learning, which means this is not for me, அப்போ அடுத்து எப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
மேபி ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கோர்சஸ் சேர்ந்து பாருங்க, அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? அதுவும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா then you enroll for the bigger program.
ஜென்ரலாக ஜாயிண்ட் family ஒரு நாலஞ்சு பேர் கூட இருக்கும்போது இதே விஷயங்கள் தான் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
இப்போ அது இல்லாதனாலே இந்த லைஃப் கோச் இல்ல mentors இந்த மாதிரி அதிகமாக வெளில தேட ஆரம்பிச்சிருக்கோமோ அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே ah okay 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 அதுவும் to a degree maybe that is yes. But எல்லாருமே வந்துட்டு நம்ம சொல்றோம் நம்ம அப்பா அம்மா பெரியம்மா பெரியப்பான்னு, but I honestly believe even they are still figuring out their own lives is what I feel. Nobody has any right answer is what I feel. எல்லாருமே வந்துட்டு அதை கத்துக்கிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. நம்மளோட பார்வையில தான் ஓகே இவங்க நம்ம அப்பா, they know better அப்படி, they definitely know better via experience. இதெல்லாம் தாண்டி அந்த எக்ஸ்பர்ட் அட்வைஸ்ன்றது இருக்கிறது என்னைக்குமே பெட்டர்னு எனக்கு தோணுது. Because இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், எனக்கு வந்துட்டு family சப்போர்ட் இல்லாம இல்லையே. நான் வந்துட்டு ஒரு பாயிண்ட்ல நானும் டிப்ரெஷன் ஃபேஸ் பண்ணாங்க. இதெல்லாம் நான் வந்துட்டு ஃபேஸ் பண்ண காலத்துல very supportive parents, supportive husband, supportive in-laws, கூட சிப்ளிங்ஸ், இத்தனைக்கும் வந்துட்டு மதர்ஹுட் பத்தி எனக்கு சொல்றதுக்கு என் அக்காவே வந்துட்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு she is a mother. அவளுக்கு அப்புறம் தான் நான் வந்துட்டு குழந்தை பெத்துக்கிறேன் இல்லையா? ஸோ இத்தனை பேர் are there to advise me, but though everybody were there, it did not help me because maybe அவங்களுக்கு வந்துட்டு எந்த இடத்துல எந்த மாதிரியான அட்வைஸ் கொடுக்கறதுன்னு தெரியலையா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. And also everybody are busy with their own life. நம்ம லைஃபை மட்டும் ஃபிக்ஸ் பண்றது வந்துட்டு அவங்க வேலை கிடையாது, even if they are our parents இல்லைங்களா?
Right.
ஸோ அப்படி இருக்கும் போது rather you take an advice of an expert is my thing. But நீங்க சொல்ற மாதிரி இது இரு இது வந்துட்டு இன்னும் பெட்டரா இருந்ததுன்னா இதுக்கு தேவை இல்லையான்னு கேட்டா கிடையாது. Because somewhere maybe even they are still figuring out. And every அதாவது வந்துட்டு இப்ப நான் தான் சொல்லல, ஏதோ எங்க அப்பா அம்மா என் அப்பா அம்மாவா இருந்தாலும் their entire life can't be focus on fixing my life.
And if it's not personal, நீங்க ஏன் டிப்ரெஸ்டா இருந்தீங்க அப்படிங்கிறது ஷேர் பண்ண முடியுமா?
So எனக்கு வந்துட்டு it's a mix of a lot of things. pregnancy க்கு வந்துட்டு பல வருஷங்கள் நான் ட்ரை பண்ணேன்.
Okay.
So அது வந்துட்டு எனக்கு கிளிக் ஆகலை. அப்புறம் வந்துட்டு அதுவே ஒரு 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 ஆங்ஷியஸான ஒரு ஃபேஸ் ஆயிடுச்சு என் லைஃப்ல. லைக் டாக்டர்ஸ் கிட்ட போறது வர்றது, ஒரு கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, இதுலயே அந்த குழந்தை இன்னும் வந்துட்டு நமக்கு வரலையே வரலையே அந்த ஒரு இதுவே வந்துட்டு எனக்கு நிறைய அது வந்துட்டு ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அந்த மாதிரியே போச்சு எனக்கு.
How many years Did it take for you?
ஸோ அந்த ஒரு ஆங்ஷியஸ் தாட் எனக்கு நிறையவே இருந்தது. ஸோ அப்படி இருந்துட்டே இருக்கும் போது சடன்லி வந்துட்டு out of nowhere, like my parents kept telling me, நீ வேணா பாரு, திடீர்னு ஒரு நாள் அப்படியே you will get pregnant அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. I don't know if what if if it was their words or prayers or how my luck served me தெரியல. Suddenly I just got pregnant naturally because நான் I was almost on the verge of going for இந்த ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ஸ், அந்த மாதிரி போய் ப்ரெக்னென்ட் ஆயிடலாம், அந்த ஒரு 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 இதில் நான் நின்றுட்டு இருந்த போது டக்குன்னு I just became pregnant.
Okay.
But நான் அவ்வளோ ஈஸியாக எனக்கு அந்த pregnancy ஆனாலுமே அந்த நைன் மந்த்ஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப நிறைய ஒரு ஆங்ஸைட்டி இருந்துட்டே இருந்தது. Every day I woke up with lot of palpitations. எந்திரிக்கும் போதே ஒரு மாதிரி பட பட படன்னு இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டரை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு இப்போ ஒரு குழந்தை வந்திருக்கு, இந்த குழந்தை ஆ the baby should be safe, the baby should be சேஃப்னு என்னையே நான் வந்துட்டு ஒரு மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயே தான் நான் இருப்பேன்.
எதுவும் ஆயிடக்கூடாது.
லைக் அந்த நைன் மந்த்ஸுமே I was inside the house, I didn't go out much. ஏன்னா வெளில போனால் நான் என்ன கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நைன் மந்த்ஸ் தான் பிடிச்சதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, பட் நான் அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணேன். ஹெல்த்தியாக மட்டும்தான் சாப்பிடணும், பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோன்னு சொல்லி பிடிக்காததெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ என்னை எவ்வளோ முடியுதோ நல்லா ஹெல்த்தியாக பார்த்தேன்னா, which was all good for my health, அது இல்லைன்னு சொல்ல. But mentally I was always anxious. Like பல பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, என்னோட கைனகாலஜிஸ்ட்ல எல்லாருமே சொல்லுவாங்க, you are absolutely okay, எல்லாமே நல்லா இருக்கு, நீ தான் இப்படி இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நைன் மந்த்ஸுமே எனக்கு அப்படிதான் போச்சு. அதுக்கப்புறமேட்டு பேபி டெலிவர் ஆச்சு. யூஸ்வலா குழந்தை பிறந்தோடனே எல்லாருக்கும் எப்படி இருக்கும், that was the happiest moment in my life அப்படின்லாம் இருக்கும்ல. பட் எனக்கு I am very sad to even say this, ஏன்னா I don't think my daughter deserves that. But அந்த மூமெண்ட் எனக்கு சந்தோஷமான்னு கேட்டால் சந்தோஷமா எனக்கு ஃபீல் ஆகல, எனக்கு ஒரு ரிலீஃப் இருந்தது. அந்த குழந்தை அழுகிற சத்தம் கேட்டோன்னே I was so relieved, பா you know like finally the baby is safe and the baby is out, அந்த மாதிரி I felt like so much relief.
Finally this is happening. <laughs>
அதுக்கப்புறமா அந்த அந்த போஸ்ட் பார்ட்டமே எப்படின்னா நமக்கு வந்துட்டு பல உடம்புல வந்துட்டு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் ஒன்று, breast feeding is very painful initially. அதை தவிர எனக்கு ஒரு சிசேரியன் ஆச்சு, ஸோ அந்த ஸ்டிச்சஸ் பெயின். இதை தவிர we will bleed, periods இருக்கும், அது ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே போகும். ஸோ இதெல்லாம் சேர்த்து already your body is very like tired and all of that. So இதில் வந்துட்டு அந்த குழந்தையோட உங்களுக்கு பாண்ட் பண்ண ஒரு சில மதர்ஸ்க்கு முடியாது. எனக்கும் அப்படிதான். எனக்கு வந்து there's a baby but I don't know if I love the baby, அந்த மாதிரி I was not able to bond with my child. So இது எல்லாமே எனக்கு ஒரு ஓவர் திங்கிங் கொடுத்தது. நான் வந்துட்டு எங்கள் அப்பா கிட்டலாம் உட்காந்து ஒரு தடவை அழுதுட்டு சொன்னேன், எல்லாருமே குழந்தைய பார்க்க வரவங்க கொஞ்சறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நான் கொஞ்சவும் மாட்டேன்ற, ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்னு, நான் ஜஸ்ட் குழந்தைய பார்த்துக்கிறேன்னா அவர் சிரிச்சாரு, அது because you just gave பர்த்னு. So அந்த மாதிரி I was not able to bond with her. So இது எல்லாமே எனக்கு ஒரு ஒரு you know it it just gave me a lot of like pressure and I don't know. And இதெல்லாம் தாண்டி அவள் பிறந்து கரெக்டாக டுவெல்த் டே நம்ம பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்றாரு, இந்த மாதிரி கோவிட் லாக்டவுன் போடுறோம் அப்படின்ட்டுன்னு.
Oh my God. <laughs>
So கோவிட்னா என்னன்னு தெரியாது, திடீர்னு லாக்டவுன்ட்டாங்க.
வீட்டில் வந்துட்டு நமக்கு ஹெல்ப்புக்கு ஸ்டாஃப் கிடையாது. ஸோ எங்கள் அம்மா தான் எல்லாமே பார்க்கணும். ஸோ எனக்கு எனக்கும் எங்கள் அம்மானால வந்துட்டு ஃபுல்லாக ப்ரெசென்ட்டாக இருக்க முடியல. இப்போ என் அக்காக்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக my mom was there, she was present for her children to help her out. But எனக்கு because அம்மா தான் குக்கிங், கிளீனிங், நம்ம எல்லார் வீட்லையும் அந்த கதை தான் ஓடுது. We ourselves have to do. So I have to take care of the baby. எனக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் எல்லாம் யாரும் கிடையாது. ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய இது கொடுத்துச்சு. லைக் என்னடா இது, லைஃபே வெறும் குழந்தைன்னு ஓடுது, அந்த குழந்தையோடையும் பாண்டிங் இல்லையா, அந்த மாதிரிலாம் போய் I was I don't know, I think I went to a place where everybody gave up on me. Like எவ்வளவோ ஆ எல்லாருமே இல்லை, எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துறாங்க.
ஒரு disconnection.
என் அக்காவும் சொல்றா, நானும் குழந்தை பெற்றிருக்கேன், அது போஸ்ட் பார்ட்டம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் அப்படின்றா. But I was not able to come out of it. So அந்த டைம்ல தான் நான் இந்த ஹெல்ப் எல்லாம் I I seek at that time.
Okay.
So again coming back to your இது, அந்த சைக்கியாட்ரிஸ்ட் அது வேணாம் அப்படின்ட்டு. ஸோ சைக்காலஜிஸ்டா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ என் ஹஸ்பண்ட்டை நான் சொன்னேன், இந்த மாதிரி சைக்காலஜிஸ்ட் கிட்ட போறேன் அப்படின்னா, அவங்க உடனே அவங்க அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறாங்க இல்லையா?
ம்
என்ன நீ எதுக்கு சைக்காலஜிஸ்ட் கிட்டலாம் போகணும், என்ன உனக்கு பிரச்சனை, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ உனக்கு என்ன இல்லை லைஃப்ல, உனக்கு வந்துட்டு கார் இல்லையா, வீடு இல்லையா, இது இல்லையா, நீ கேட்ட இடத்துக்கு போகலாம், இது இல்லையா, குழந்தை தான் இல்லைன்னு இருந்தது, இப்போ குழந்தையும் வந்தாச்சு, வாட்ஸ் ராங் வித் you, அந்த மாதிரி அந்த ஒரு தாட்டு போயிட்டு இருந்தது. So I wanted to soften the blow. நான் சைக்காலஜிஸ்ட் கிட்ட போறேன்றது அவங்களால அக்செப்ட் பண்ண முடியலன்னும் போது I wanted to soften it. So அப்போ வேற என்ன மாதிரிலாம் இருக்கு, what are the alternatives for திஸ்ன்னு பார்க்கும்போது I came across this life coach. இது ஸோ இது இதை வச்சு தான் கூகுள் சர்ச்லாம் பண்ணி எப்படி அப்ராட்ல இருக்கிற அந்த போஸ்ட் பார்ட்டம் மதர்ஸோட அந்த ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லாம் இருக்கும்.
இது வந்து சோஷியல் மீடியா மூலியமாவா இல்ல Google? Okay okay.
So அந்த ஃபேஸ்புக் குரூப்ஸ்லாம் ஜாயின் பண்ண, அதுவுமே சோஷியல் மீடியா.
Then you did a lot of research இல்லையா?
ஆமா, ஸோ அதெல்லாம் பார்த்து கொண்டு அப்படிதான் நான் வந்துட்டு போனது. ஸோ லைஃப் கோச்சுன்னு சொல்லும் போது இவங்களுக்கே அது புதுசா இருந்தது. ஸோ அது வந்துட்டு சைக்காலஜிஸ்ட்னு சொல்லி அவங்கள actually psychology counselling is very good for you.
தலைமுறைகள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு வருடங்களாக சமையலுக்கான மக்களின் அபிமானம், அன்பின் சுவையான அடையாளம் சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.